அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எத்திசையில் நோக்கினாலும் நம் தேசத்தின் தேசிய கொடிகள் சுதந்திர காற்றில் பட்டொளி வீசி பறந்து வருகின்றது. அதே போன்று நம் நாட்டு மக்களின் வாழ்விலும் வசந்தமும் இன்பமும் வீசட்டுமாக. இந்திய தேசத்தின் விடுதலைக்காக போராடி தன் இன்னுயிர்களை கொடுத்த தியாகிகளை நம் நினைவுகளில் நினைவேந்துவோம். வங்கத்து சிங்கம் சிராஜுத்தௌலா, மைசூர் வேங்கை திப்பு சுல்தான், மாவீரர் மன்னர் பகதூர் ஷா, கேரளாவின் மாப்ளாக்கள் எனும் மாப்பிள்ளைமார்கள், டெல்லி சாலையின் இரு ஓர மரங்களில் தூக்கிலிடப்பட்ட பெரியார்களையும் உலமாக்களையும், காந்தி அடிகளார் புகழ்ந்த இரு அலிகளான இரு புலிகள் ஷவுகத் அலியையும் முஹம்மது அலியையும், இவர்கள் அனைவரின் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் நிறைவாக பொழியட்டுமாக. இன்னும் இது போன்ற எண்ணற்ற சுதந்திர போராட்ட தியாகிகளை நாம் நினைவு கொண்டவர்களாக வேற்றுமையில் ஒற்றுமை காணும் நம் இந்திய தேசம். இந்த பூந்தோட்டத்தில் பல வண்ண மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. பல மதங்கள், பல இனங்கள், பல மொழிகள், பல கலாச்சாரங்கள், உலகில் எங்குமே காண முடியாத அற்புத காட்சிகள்தான் இவைகள். நம் முன்னோர்கள் அந்நியனிடமிருந்து பெற்று கொடுத்த தேச விடுதலையை கட்டி காப்பதும் அதற்கு எதிரானவர்களை தட்டி கேட்பதும் நம்மின் மீது தலையான கடமையாக உள்ளது. தேசத்தின் வளர்ச்சி என்பது அனைவருக்கும் சமமானதாக இருக்க வேண்டும். கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் அனைத்தும் அனைவர்களுக்குமாக இருக்க வேண்டும். அது ஒரு சாராருக்கானதாக நிச்சயம் இருக்கக்கூடாது. இதுவே நம் முன்னோர்கள் கண்ட கனவாகும். அவர்களின் கனவை நிஜமாக்குவோம். சமத்துவம், சகோதரத்துவம், மனிதநேயம், சக மனிதர்கள் மீது இரக்கம், அனைவர்களுக்கும் உதவி செய்யும் மனப்பான்மை, அனைத்து மனிதர்களையும் மனித மாண்புகளுடன் நடத்துவதும் நம் தேசத்தின் முழுமையாக இவைகளை பரவலாக்குவதும் நம்மின் மீது கடமையாகும்.
மதவெறி, இனவெறி, ஜாதி சண்டை, மதக்கலவரம் போன்ற அத்தனை தீமைகளையும் தேசத்தை விட்டே துடைத்தெறிவோம். நம் இந்திய தேசத்தை உலக அரங்கில் ஒளிரச் செய்வோம். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை நாம் தெரிவிப்போம். மதங்களை கடந்த மனிதம் இதுவே அனைவருக்கும் புனிதம் என்ற உன்னத கோட்பாட்டுடன் நம் இந்திய தேசத்தின் சுதந்திரத்தை கொண்டாடி மகிழ்வோம். ஜெய் ஹிந்த். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
Audio Jungle.